பெருவாயல் TJS Public பள்ளியில் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்கள் 90’s பிறந்தவர்களா 2K பிறந்தவர்களா என்ற தலைப்பில் பட்டிமன்றம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பெருவாயலில் உள்ள TJS Public பள்ளியில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்கள் 90’s பிறந்தவர்களா 2K பிறந்தவர்களா என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த பட்டிமன்றத்திற்கு கல்வி குழுமங்களின் தலைவரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான TJ Govindarajan நடுவராக இருந்தார். 90’s பிறந்தவர்களே கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்களே என கவிஞர் சண்முகம், ரேவதி, சங்கவி, உமாசங்கர் தங்களது வாதங்களை எடுத்துரைத்தனர். அவர்கள் பேசுகையில் 90’s பிறந்தவர்கள் ஆசிரியர்கள் மீது அதிக அளவு குருபக்தி கொண்டவர்களாக இருந்தனர். நடையிலும் உடையிலும் ஒழுக்கத்தை கடைபிடித்தனர். மதிப்பெண்களாக படிக்கவில்லை, அறிவை வளர்த்து கொள்ள படித்தனர். உடை சிறிது கிழிந்தாலும் அதனை உடுத்த தயங்கினர். ஆனால் 2K பிறந்தவர்களிடம் குருபக்தி கிடையாது. பணம் கொடுத்து துணியை வாங்கி அதனை கிழித்து உடுத்துகின்றனர். இதை கேட்டால் ஃபேஷன் என்கின்றனர். எனவே 90’s பிறந்தவர்களே கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்கள் என வாதிட்டனர். 2K பிறந்தவர்களே கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்கள் என TJSJ தமிழரசன், விஜயன், ஜெயந்தி, பத்மபிரியா ஆகியோர் தங்களது வாதங்களை எடுத்து வைத்தனர். அவர்கள் பேசுகையில் 2K பிறந்தவர்களே கல்வியில் சிறந்தவர்களாக உள்ளனர். நவீன தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்தி பல்வேறு சாதனையாளர்களாக திகழ்கின்றனர். உள்ளங்கையில் அலைபேசியை வைத்து கூகுள் மூலம் உலகத்தையே தங்கள் வசம் கட்டி வைத்துள்ளனர். குரு பக்தியில் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல. எனவே 2K பிறந்தவர்களே கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்கள் என தங்களது வாதங்களை எடுத்து வைத்தனர். பட்டிமன்றத்தின் இறுதியில் 2K பிறந்தவர்களின் நவீன தொழில்நுட்பம் நாட்டுக்கு தேவை, 90’s பிறந்தவர்களின் ஒழுக்கமும் நாட்டுக்கு தேவை. ஆகவே இருவரும் சிறந்தவர்களே என நடுவர் TJ Govindarajan தீர்ப்பு வழங்கினார். பட்டிமன்ற ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர் கஸ்பார் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.